என்னையா இப்படி போட்டு அடிக்கிறீங்க, ஒரு மட்டு மரியாதை இல்லாம பாவம் புண்ணியம் பார்க்காம போட்டு அடி அடின்னு அடிக்கிறீங்களேன்னு பரிதாபம் தான் இருக்குது. அவர் என்னவோ ஒரு உணர்ச்சி மிகுதியில கூட்டத்தை பார்த்தோன்னே அங்கிள்னு பேசிட்டு போயிட்டாரு. அதுக்கு டிஎம்கே தான் வச்சு செய்யுதுன்னா மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னு நீ எப்படிடா சொல்லலாம் அப்படின்ட்டு இந்த பக்கம் பாஜகவும் பயங்கரமா போட்டு பொளந்துன்னு இருக்குது. இது போதாதுன்ட்டு ஒரு அமைதி புயலா இருந்த அந்த பிக் பாஸ் பிரபலத்தை ஒரு சூறாவளி புயலா மாத்தி விட்டுருக்காரு நம்ம thalapathy vijay அவர்கள். Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். vijay அவர்கள் அந்த மாநாட்டில் அங்கிள்னு எப்போ சொன்னாரோ, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் நரேந்திரபாய் தாமோதர்தாஸ் மோடி அப்படின்னு, அவருடைய பேர் என்னவோ நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி தான். தாமோதர் தாஸும் அவங்களோட அப்பா பேர் தான். இவர் ஏதோ பாய் எல்லாம் நடுவில் போட்டு ஏதோ ஒரு குழப்பம் குழப்பி விட்டாரு. ரெண்டு பக்கமும் ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல மத்தளத்துக்கு இரண்டு பக்கமும் அடிதான் அப்படின்ற மாதிரி தான் ரெண்டு கட்சிக்கிட்ட இருந்தும் வாங்கி கட்டினுக்காரு vijay அவர்கள். ஆனால் அது ஒரு கரெக்டான பேச்சா அப்படின்னு பார்த்தா நம்மளும் நம்மளுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கோம். ஒரு அரசியல் ரீதியாக கிண்டல் செய்யறது அதெல்லாம் ஓகே, தொடர்ச்சியாக நிறைய தடவை அங்கிள் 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 அப்படின்னு கூப்பிட்டது முகம் சுழிக்கும் வகையில் தான் இருக்குது அப்படின்ட்டு நம்மளும் பதிவு பண்ணியிருந்தோம். இந்த நிலையில்தான் கோவை மாவட்டத்தில் நடந்த அந்த இந்து முன்னணி பிரச்சாரத்தில் அந்த இந்து முன்னணியோட ஃபங்க்ஷனில் மேடையில் பேசின பிக் பாஸ் ப்ராப்ளமாக அதற்கு முன்னாடி பல படங்களில் ஹீரோவாக நடித்த ரஞ்சித் அவர்கள் பேசினது அனல் பறந்தது அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே நம்ம வந்து ரஞ்சித் அவர்களோட ஒரு ஆக்ஷன் ஹீரோ, பயங்கரமாக எல்லாம் பண்ணுவார், நல்லா பேசுவார், ஸ்ட்ராங்காக பேசுவாருன்னு ஒரு இமேஜ் நம்ம வச்சிருந்தோம். அந்த கவுண்டம்பாளையம் அப்படின்னு ஒரு படம் எடுத்தபோது ஒரு சில ட்ரோல் மெட்டீரியலாக வந்தாலும் அந்த இடத்துலையும் அவர் வந்து ஒரு சீரியஸான ஒரு ஹீரோ தான் நான் அப்படின்ற மாதிரி ஒரு இமேஜ் நம்மளுக்குள்ள எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருந்தாரு. ஆனால் பிக் பாஸ்ல அவர் வந்தபோது டோட்டலாக ஒரு சேஞ்ச் இமேஜ் தான் இருந்துச்சு. நிறைய பேருக்கு ரஞ்சித் பிடிக்காம போனதுக்கு காரணமாக தான். நான் என்னவோ நீ பெரிய ஆக்ஷன் ஹீரோன்னு நினச்சிருந்தேன், பிக் பாஸ்ல வந்து எல்லாரையும் ஒரு ஒரு புட்டி பிடிச்சி கலக்கு கலக்குன்னு கலக்குன்னு எதிர்பார்த்தேன். ஆனால் நீ எல்லாரையும் சாமி கண்ணு அப்படின்ட்டு பாசமாக கூப்பிட்டு இருக்கீங்க. ஒரிஜினல் ரஞ்சித்தே மிஸ் பண்ற மாதிரி இருக்கணும். அதாவது அந்த சண்டை போடுற ரஞ்சித் தான் ஒரிஜினல் ரஞ்சித், இந்த பாசமா இருக்கிற ரஞ்சித் டூப்ளிகேட் ரஞ்சித்ன்ற அளவுக்கு எல்லாரும் பண்ணிட்டாங்க. ஆனா உண்மையிலேயே தனக்குள்ள தூங்கிட்டு இருந்த மிருகத்தை தட்டி எழுப்புனா தனக்குள்ள இருக்கிற அந்த பாஷா வெளியில வந்தா என்ன ஆகும் அப்படின்ற அளவுக்கு ரஞ்சித் அவர்களுடைய மேடை பேச்சு தெறிக்க விட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அந்த மேடையில், இந்து முன்னணியின் அந்த மேடையில் annamalai அவர்களும் உட்கார்ந்து கொண்டு ரஞ்சித் அவர்களுடைய பேச்சை வந்து ரசித்து கொண்டிருக்கிறார் அப்படின்றது தான் ஹைலைட்டான ஒரு விஷயமாக இருந்தது. ரஞ்சித் அவர்களுடைய பேசின கிரக்ஸ் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தாங்க. vijay அவர்கள் பேசின அந்த பேச்சு, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் எல்லாம் கூப்பிடுறீங்களே இது கரெக்டான்ட்டு. இதுக்கு முன்னாடியே சரத்குமார் அவர்கள் வந்து ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்கிறாங்க, மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர்னு நீ வந்து கூப்பிடுறியே, இதே மாதிரி உங்களுடைய தலைவா படத்துக்கு பிரச்சனை வந்தபோது அந்த கொடநாடு எஸ்டேட் முன்னாடி நின்று மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் அப்படின்னு கூப்பிடுறதுக்கு தைரியம் திராணி இருந்ததா, அப்படி கூப்பிட்டு இருந்தா உங்களுடைய நிலைமை என்ன இருக்கும் அப்படின்ட்டு ஒரு வெடியை போட்டிருந்தாரு சரத்குமார் அவர்கள். நம்ம பார்த்த விஷயம் தானே, நம்ம கண் முன்னாடியே நடந்த விஷயத்தை இந்த vijay ரசிகர்கள் எப்படியெல்லாம் மூடி மறைக்கிறாங்க அப்படின்றதையும் நம்ம பல இடத்துல பார்த்துருக்கோம். இப்படிதான் கையை கட்டிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தயவு செஞ்சு எங்களுக்கு உதவணும் அப்படி இப்படிலாம். அவங்க பாவம் வெளில போயிட்டு இருந்தாங்க, நடு ரோட்ல வழிமறிச்செல்லாம் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு அவங்கள பார்த்து அதெல்லாம் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்ச தெரியாத வரலாறு ஒன்றும் கிடையாது. அப்படியெல்லாம் வீர வரலாறு வைத்துக்கொண்டு இன்னைக்கு மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அப்படின்ட்டு சவால் விட்டு கொண்டிருக்கிறார் vijay அவர்கள். சரி, சவால் விட்டதாவது உருப்படியாக விட்டாரா அப்படின்னா, நீங்க ஆட்சிக்கு வந்ததே எங்களுடைய சிறுபான்மை மக்களை வந்து கொடுமைப்படுத்துறது தானான்ற ரீதியில போற போக்கில் சில கமெண்ட் எல்லாம் விட்டு போறாரு. அதுவும் நம்ம வன்மையாக கண்டித்திருந்தோம். காரணம், ஒரு அடிப்படை இல்லாமல் பேசுறான்ட்டு. ரஞ்சித் அவர்கள் பேசின வார்த்தை அப்படின்றது பார்க்கும்போது தான் முக்கியத்துவம் ஆகிறது. பிரதமர் மோடி இந்தியாவை எந்த அளவுக்கு முன்னேற்றி கொண்டிருக்கிறார், உலக அரங்கில் இந்தியாவுடைய மானத்தை எந்த அளவுக்கு உயர்த்தி வைத்திருக்கிறார் அப்படின்றத பத்தி ரஞ்சித் அவர்கள் பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள் இந்தியாவுக்காக கடுமையாக உழைத்தாலும் உலக அரங்கில் இந்தியாவுக்கான ஒரு பெருமை, இந்தியாவுக்கான ஒரு அந்தஸ்து, இந்தியாவுக்கான ஒரு அங்கீகாரம் அப்படின்றது மோடி அவர்கள் வருகைக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் உயர்ந்திருக்கிறது அப்படின்றது யாராலும் மறுக்க முடியாத ஒரு உண்மைதான். ஸ்டார்டிங்ல கூட எல்லாருமே பிரதமர் வந்து ஜஸ்ட் டூர் போயிட்டு இருக்காரு, வெளிநாட்டு சுற்றுப்பயணங்கள் போறாரு, டூர் போறதுக்காகவே பிரதமர் ஆனவர்ன்றதெல்லாம் கிண்டல் பண்ணாங்க. ஆனால் அவர் எடுத்த அந்த ராஜாங்க ரீதியான பல முடிவுகள், அந்த நட்புக்கான விஷயங்கள், ஒவ்வொரு நாடுகிட்டையும் அவர் நட்பு பாராட்டுறது, எதிரியாக பார்க்கப்பட்டு கொண்டிருந்த சைனாவோட இன்னைக்கு நட்பாக இருக்கிறது அப்படின்ட்டு மோடி அவர்களுடைய ராஜதந்திர முடிவுகள். ஜஸ்ட் ஒரு லட்சத்தீப்ல போய் வாக்கிங் போனார்னா மாலத்தீவோட எக்கனாமிக் கவுரும் அப்படின்ற அளவுக்கு தன்னுடைய ராஜாங்க நடவடிக்கைகள்ல மிகப்பெரிய பாராட்டுகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார் மோடி அவர்கள். உலக அரங்கில் இந்தியா ஒரு வல்லரசாக உயர்ந்து கொண்டிருக்கிறது. எக்கனாமி வைஸாகவும் சரி, அந்தஸ்து ரீதியாகவும் சரி, பயங்கரமான ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. இன்னைக்கு அமெரிக்கா ரஷ்யா கூட கண்ட ஒரு சரியான தூரத்துல பார்ட்னரா இருக்கக்கூடிய நாடும் இந்தியா தான். அமெரிக்கா உலகத்தையே அந்த டாரிஃப் மூலமாக அதிர வைத்துக் கொண்டிருந்தாலும் இதுவரை அசராத நாடு இந்தியா தான். இப்படிப்பட்ட பெருமை மிகுந்த நம்முடைய பாரதத்தின் பிரதமர், நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, ஒவ்வொரு கட்சி ரீதியாக பலருக்கு பலவிதமான எதிர்ப்புகள் எல்லாம் இருக்கணும். ஆனால் பிரதமர் அப்படின்னு வரும்போது நிச்சயமாக நம்ம பாரத நாட்டின் பிரதமருக்கான உரிய மரியாதை கொடுக்க வேண்டும். மிஸ்டர் மோடி அப்படின்னு சொன்னது வந்து ஒரு கொச்சையான வார்த்தையாக, சரியான அரசியல் நாகரிகம் இல்லாத ஒரு வார்த்தையாக இருக்குது. வெளிநாட்டில் வந்து எல்லாருமே வந்து மிஸ்டர் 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 பிரசிடென்ட் அப்படின்னு கூப்பிடுவாங்க. அதுல கூட மிஸ்டர் ஒபாமான்னு கூப்பிடுவாங்க தெரியாது, மிஸ்டர் பிரசிடென்ட் அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நாகரிகத்தை தமிழக அரசியல்வாதிகளிடம் இருந்து எதிர்பார்க்க வேண்டும் அப்படின்றது ஒரு பேசிக்கான விஷயம்தான். மிஸ்டர் மோடி அப்படின்னு கூப்பிடுற அளவுக்கு vijay பெரிய ஆளா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்கிட்டையும் இருக்கிறது. ரஞ்சித் அவர்களுடைய பேச்சு அதை சுற்றியே சுழன்று கொண்டிருந்தது. முக்கியமா கடைசியில ஒரு வார்த்தை தாங்க சொன்னாரு, அது பெரிய பஞ்சா இருந்துச்சு. எனக்கு வர்ற கோவத்துல அப்படியே மூஞ்சிலே ஒரு குத்து விடணும் போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு. எல்லாரும் ஒரு செகண்ட் ஆடி போயிட்டாங்க. என்னடா உண்மையிலே கவுண்டம்பாளையம் ரஞ்சித் வந்து இப்போ வராரா, இதெல்லாம் பண்றது எவன்டா, அவங்களுக்கு நான் எவன்டா அப்படின்ட்டு பஞ்சு டயலாக் பேச போறாரா அப்படின்ட்டு எல்லாருமே நினைச்சாங்க. ஆனா ரஞ்சித் அவர்கள் அந்த நாகரிகமான பேச்சு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றத கரெக்டாக சுட்டி காமிச்சாரு.
எனக்கு மூஞ்சிலே குத்தணும் போல இருக்குது, ஆனா நீங்க அதை ஓட்டா மாத்தி குத்துங்க அப்படின்னு சொன்னதுல தான் ரஞ்சித் உண்மையிலேயே ஸ்கோர் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த பேச்சுல அவர் உணர்ச்சி மிகுதியில பேசி கொண்டிருந்தாருன்னு தெரிஞ்சு நம்மளும் பார்த்தோம். vijay அவர்கள் கூட்டத்தெல்லாம் பார்த்து ஆஹா நம்மளுக்கு எல்லாம் கிளாஸ் பண்றாங்களே, நம்ம ஒரு வார்த்தையை போட்டு விடுவோம்னு அங்கிள்னு ஒரு தடவை சொல்லிட்டாரு. எல்லாரும் ஆஹாவான்னு கத்தணும்னு 10 தடவை அங்கிள் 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 அங்கிள்னு சொல்லினே இருந்தார் கண்டினியூஸா. கிட்டத்தட்ட ரஞ்சித் அவர்களும் vijay சந்தித்த அந்த ஒரு சூழ்நிலையில தான் இருந்தாரு. உணர்ச்சி மிகுதியில பேசிக்கொண்டே இருக்கிறார். கூட்டம் அந்த பேச்சை ரசித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, உனக்கு மூஞ்சிலே குத்தணும் போல கோவம் வருதுன்னு. அவரோட மனசு திங்கிங் கூட அப்படி இருக்கலாம், உள்ள எண்ணத்தை வெளிப்படையாக அவர் சொல்லிவிட்டதாக கூட இருக்கலாம். ஆனால் உடனடியாக அது மேடை பேச்சை பொறுத்த வரைக்கும் அது ஒரு நல்ல வார்த்தை கிடையாது. அது வந்து முகம் சுழிக்க வைக்கக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு புரியுது. உடனடியாக சுதாரித்து கொண்டு எனக்கு மூஞ்சிலேயே குத்தணும் போல இருக்கு, ஆனா அதை நீங்க ஓட்டாக மாற்றி குத்த வேண்டும், நீங்க போடுற ஒவ்வொரு ஓட்டும் நாட்டுக்கான ஓட்டு அப்படின்றத நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு சூப்பராக கன்க்ளூட் பண்ணியிருந்தாரு ரஞ்சித் அவர்கள். இந்த மேடையில annamalai அவர்கள் உட்கார்ந்து கொண்டிருந்தார் அப்படின்றதுதான் ஒரு முக்கியமான விஷயம். ஏற்கனவே annamalai அப்படின்னு சொல்லும் போதே பலவிதமான சர்ச்சைகள் சச்சரவுகள் அப்படின்னு வந்துட்டு போயிட்டு இருக்கு. vijay அவர்களை வந்து அதிமுக பாஜக கூட்டணியில் இழுத்து கொண்டு வர வேண்டும் அப்படின்ற மாதிரி பல தரப்பிலிருந்து ஒரு எண்ண ஓட்டங்கள், ஒரு சஜஷன்ஸ் அப்படின்னு வந்து கொண்டிருக்கிறது. நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட, பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் கூட இது போன்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். யார் வந்தாலும் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற நோக்கத்தில் யார் வந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம், அதற்கான முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருந்தாரு. முக்கியமாக vijay அவர்கள் இந்த கூட்டணியில் வந்து விட்டால் 2011 எவ்வளவு ஒரு படுதோல்வி திமுகவுக்கு கிடைத்ததோ, எதிர்கட்சி அந்தஸ்து கூட கிடைக்காத அளவுக்கு எப்படி ஒரு படுதோல்வி கிடைத்ததோ அந்த மாதிரி ஒரு தோல்வி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றது தான் பொதுவான கருத்தாக இருக்கிறது. vijay மட்டும் அந்த கூட்டணியில் சேர்ந்து விட்டால் ஜெயிக்கிற குதிரையாக இருக்கக்கூடிய பாஜக அதிமுக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும், 200 தொகுதிகளுக்கு மேல வெற்றி பெறும் ஒரு அசுர சக்தியான கூட்டணியாக மாறிவிடும் அப்படின்றது பல தேர்தல் நிபுணர்களின் கருத்தாக இருக்கிறது. vijay அவர்கள் பாஜக கூட சேருவாரா மாட்டாரா அப்படின்றது பில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. இதே நேரத்தில் பாஜகவுடைய பி டீம் தான் vijay அப்படின்ட்டு திமுகவுடைய பி டீம் தான் vijay அப்படின்ட்டு பாஜகவும் மாறி மாறி குற்றச்சாட்டுகள் கொண்டிருக்காங்க. இந்த நிலையில் ரஞ்சித் போன்றோரின் பேச்சு அந்த ஒரு முயற்சியில் விரிசலாகுமா இல்லையா அப்படின்றது காலத்தின் கையில் தான் இருக்கிறது. மிக முக்கியமான விஷயம், vijay அவர்கள் பேசிய பேச்சு தவறாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அவர் மன்னிப்பு கேட்டாக வேண்டும். இந்த ஒரு பிரச்சனை சால்வ் ஆகிற வரைக்கும் அந்த கூட்டணியில் விஜய்க்கு இடம் இருக்குமா இல்லையா அப்படின்றதும் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். vijay குறித்த பேச்சு கரெக்டாக தவறா அப்படின்ற கேள்வியை ஏற்கனவே நாங்கள் உங்ககிட்ட கேட்டிருந்தோம். அதற்கு ரஞ்சித் ஆற்றிய எதிர்வினை போதுமானதா, சரியா தவறா, இல்லை லிமிட் கிராஸ் ஆயிடுச்சா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.